ரயில்வே பாதுகாப்பு படையில் காலி பணியிடங்கள். மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் ரயில்வே பாதுகாப்பு படை நாட்டின் பாதுகாப்பு படைகளில் ஒன்றாகும். ரயில்வேயின் சொத்துக்கள் மற்றும் பயணிகளை பாதுகாப்பது இதன் பணியாகும். ரயில்வே பாதுகாப்பு படையின் உயரதிகாரிகள் குடிமைப்பணி தேர்வுகள் மூலம் பணியமர்த்தப்படுகிறார்கள். ரயில்வே பாதுகாப்பு படையில் கீழ்நிலை அதிகாரிகளுக்கான ஆட்சேர்ப்பு அந்த படையால் நடத்தப்படும் தேர்வுகள் மூலம் நடத்தப்படுகிறது. தற்பொழுது ரயில்வே பாதுகாப்பு படையில் காலியாக உள்ள நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபது உதவி காவல் ஆய்வாளர், காவலர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியும் ஆர்வமும் உள்ளவர்கள் மே பதினாலாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணி உதவி ஆய்வாளர். காலி பணியிடங்கள் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. தகுதி ஏதாவது ஒரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும், அதாவது யூஜி படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின்படி இருபது முதல் இருபத்தி எட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். சம்பளம் மாதம் முப்பத்தைந்தாயிரத்தி நான்கு ரூபாய். பணி காவலர். காலியிடங்கள் நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு. தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின்படி பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். சம்பளம் மாதம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய். வே மேலும் விவரங்களுக்கு என்றும் மக்கள் சேவையில் இருக்கும் மனிதம் GOP அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம்.